S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தமாக மூன்று மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு கன்று மாடு, இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்கு. மூன்று மாட்டுக்கான டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம். நம்ம சேனலை பொறுத்த அளவில் இடைத்தரகர் யாருமே இல்லாமல் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இன்னைக்கு சந்தைக்கு போனால் ஒரு நாலஞ்சு வியாபாரிங்க அவங்க தலையில விபூதி அடிச்சு அனுப்பி விட்டுருவாங்க. ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கமிஷன் குறை இல்லாத எடுக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் இல்லாமல் நேரடியாக நானே மாட்டின் உரிமையாளர் தொடர்பு கொண்டு பேசணும், பால் கறந்து பார்த்து மாடு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி மாடுங்க. மாடு வந்து செம்போத்து செவலை நிறம் கொண்ட மாடா விற்பனைக்காக இருக்கு. மாடு இன்னைக்கு காலையில சூப்பரான ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க வீடியோலயே பார்க்கலாங்க. கன்றை நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றா இருக்குங்க. மாடு நல்லா கிளி கொம்புல அழகிய முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன்றாங்க. இன்னைக்கு காலையில சீம்பாலே ஏழு லிட்டர் வரைக்கும் கறந்ததா சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். பத்து நாட்களான கன்று மாதிரி இருக்குங்க பாக்குறதுக்கு. நல்லா அந்த அளவுக்கு நல்ல ஊக்கமான கிடாரி கன்றா மாடு ஈனி இருக்குங்க. அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் காம்பு கேரண்டி கொடுக்கலான்றாங்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை நான் அடிச்சு கொடுக்குறேன் அப்படின்றாங்க. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு ஏதான குறைபாடு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க நேர்ல வந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலான்றாங்க. மாட்டோட குணம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. சொம் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடா விற்பனைக்காக இருக்கு. சரி, இந்த மாடுகள் அனைத்தும் விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நான் பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. குறைஞ்சது நம்ம சேனல்லே இவரு அஞ்சு வருஷமா மாடு சேல்ஸ் வீடியோ போட்டுட்டு வர்றாருங்க. எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததே கிடையாது. அப்படி ஏதோ ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் அதுக்கு அற்புதமா மாட்டை மாத்தி கொடுத்துருவாருங்க. மொத மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் அறுபத்தொன்பதாயிரம் கேட்கறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு சூப்பரான கலர் மாடுங்க. ஒரு பாதி சந்தன பிள்ளையிலையும் ஒரு பாதி மயில கலர்லயும் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு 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 ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய கலர்ல இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவுல மூன்றாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடு, புதுவாயா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாட்டோட மடியமை பொறுத்த வரைக்கும் சூப்பரா எடுத்திருக்குங்க. இந்த மாடு கண்ணுன இன்னும் ஒரு வாரம் டைம் பிடிக்கும். மேக்சிமம் ஒரு அஞ்சு நாள்ல கண்ணு இறங்கிடும்ன்ற மாதிரி தான் இருக்குன்றாங்க. நாலு காம்பும் நல்லா அற்புதமா இருக்கு. இந்த பால் தாரையெல்லாம் பாருங்க, சூப்பரா ஓடுது மாட்டுக்கு. கலர் பேட்ச் அடிச்சுக்க முடியாத கலர் பேட்ச், முகலட்சணம் வேற லெவல்ல இருக்கு மாட்டை பொறுத்த அளவுல. நல்ல காம்புலாம் அற்புதமான காம்பு தாங்க. ஒரு ஒரு அதிகபட்ச கறவை திறன்ல நல்ல ஒரு அற்புதமான ஜெர்சி மாடா பாக்குறீங்க.
அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமா எடுக்கலாம். மெயினா இந்த மாடு கலருக்காகவே விற்கும். மாட்டை நல்லா நோட்டம் பாருங்க. முகலட்சணம் நல்லா இருக்கு, கலரும் நல்லா இருக்கு, அதிகபட்ச கறவையும் வரும். அப்படி என்ன கறவை சொல்றாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் கறக்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். பல் சேர்ந்த மாடு, மூன்றாம் நீத்து மாடுங்க. காம்பு இடைவெளி எல்லாம் நல்லா இருக்கு. நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம். அதே மாதிரி மாடு எங்க கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. ஒரே வண்டியிலேயே மூணு மாட்டையும் தாராளமா ஏத்தி விட்டுலாம். ஜாயிண்ட் வாடகையை நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்றாருங்க. நல்ல குவாலிட்டி மாடா இருக்குங்க. கண்டிப்பா நின்று கறக்கூடிய மாடா இருக்கும். மொத மாட்டுக்கு அறுபத்தொன்பதாயிரம் விற்பனை விலை கேட்டிருந்தாங்க. இந்த இரண்டாவது மாட்டுக்கும் அதே அறுபத்தொன்பதாயிரம் விற்பனை விலை கேட்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கிளைமேட் தாங்கும், எலும்பு பெருத்த மாடு, குணத்துலையும் சிறந்த மாடா இருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. இது இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்க. அந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மொத்த மாடையும் நீங்க சேர்ந்தா போல எடுத்துக்கலாம். இல்ல மொத மாடோ ரெண்டாவது மாடோ அந்த மாதிரி கூட நீங்க பிரிச்சு எடுத்துக்கலாங்க. மொத்தமே நல்ல குவாலிட்டி மாடுகளா விற்பனைக்காக இருக்கு. சரி, மூன்றாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது சரியான சைஸ் மாடுங்க. ஹெச்எஃப் மாடு, நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. செம்பூத்து சட்டை நிறம் கொண்ட மாடு. நல்லா இதுவுமே எலும்பு பெருத்த மாடுங்க. நல்ல அகல நீள உடல் அமைப்பு கொண்ட மாடு. இதுவுமே கிளிக்கொம்பு மாடா விற்பனைக்காக இருக்கு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவுல இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணு இன ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. மாடு செம்மையா மடி எடுக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. அதே மாதிரி இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கு அப்படின்றாங்க. சைடுல ரெண்டு அந்த பால் பல் அப்படியே இருக்கு, விழக்கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த மாட்டோட காம்பு இடைவெளியும் நல்லா இருக்கு. தேவையான அளவுக்கு காம்பு வளமும் இருக்குங்க. மாடு இந்த ஒரு வார இடைவெளியில அந்த ரெட்டை வரியெல்லாம் நல்லா பெருத்து நல்லா பெருசா மடி எடுத்தா மாடு கண்ணு இறங்கும். நல்ல ஒரு முக அழகு கொண்ட மாடு. கிளிக்கொம்புல எலும்பு கணத்துல இருக்கக்கூடிய மாடுங்க. ஹெச்எஃப் மாடாவே இருந்தாலுமே மாடு நல்ல கிளைமேட் தாங்கும் அப்படின்னு சொல்றாருங்க. அதே மாதிரி குணத்துலயும் தங்கங்க. மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணா பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே சிறப்பா எடுத்துக்குது அப்படின்றாரு. உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நேரா அம்சா டெய்ரி ஃபார்ம் வாங்க. உங்களுக்கு தேவையான டீட்டெயிலை நீங்க செக் பண்ணி மாட்டை எடுத்துங்க அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாடு சேலத்துல இருந்ததுன்னா முப்பத்தி மூணு லிட்டர் கறவை வரும் ப்ரோ, அடிச்சு சொல்றேன் அப்படின்வாங்க. ஸோ ஒரு பதினேழு லிட்டர் கறவை தாராளமா வரும். இந்த மடி இன்னும் கூடுதலா எடுக்கும். காரணம் என்னன்னா ஒரு வாரம் டெலிவரிக்கு டைம் இருக்கு. இந்த மாடுலாம் சாதாரணமா கறவை கறந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மத்தவன மாதிரி முப்பது லிட்டரு முப்பத்தி மூணு லிட்டருலாம் கறவை சொல்லல. இந்த மாடு என்ன யதார்த்தமா கறக்குமோ அந்த கறவை தான் சொல்லியிருக்கேன் அப்படின்றாருங்க. நல்ல குவாலிட்டியான மாடா இருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் கேட்கறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான விற்பனை விலையுமே நம்ம வீடியோலயே சொல்லிட்டேங்க. விருப்பம் இருந்தா தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. வீடியோல விலை சொல்லாமலாம் மாடு விற்கிறதே கிடையாதுங்க. நன்றி.